உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சிந்தாமணிக்கு இருப்பு கொள்ளலை. விஜயா என்ன பத்திரம் தரேன்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு போனால் இன்னும் தராமல் இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனான்சியருக்கு கால் பண்ணுறாங்க. என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, பத்திரத்தை கேட்கலையா? இல்லைங்க்கா, இல்லை மேடம், அது வந்து நீங்கள் சொன்னால் நான் கேட்குறேன், கேட்கட்டுமா அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நீங்கள் நல்லவராகவே தெரியணும், அதனால் நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ம் கேளுங்க கேளுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்து பார்த்தா சிந்தாமணி விஜயாவுக்கு கால் பண்ணுறாங்க. மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்த கையோட, என்ன மாஸ்டர் இப்படி பண்ணிட்டீங்க, ஏன் என்ன அப்படின்னு கேட்கல, பத்திரம் என்னாச்சு பத்திரம் என்னாச்சுன்னு கேட்கல, ஐயோ வீட்டில் எல்லாரும் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை அப்படியே நைக்கு நலுக்குங்காமல் எடுத்துட்டு நைஸாக ரூம்குள்ளே போயிருது விஜயா. என்ன சிந்தாமணி அப்படின்னு கேட்க, இல்லை பத்திரத்தை கொடுக்க வேணாமா, அந்த ஃபைனான்சியர் பாவம் இல்லை பணம் கொடுத்தாருல, ஏன் அவர் என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்க, அவர் ஒன்றும் சொல்லலை, நாங்கள் எதர்ச்சா பார்த்தோம், அப்போ தான் பத்திரம் கொடுத்துட்டாங்களான்னு நான் கேட்டேன். நீ தான் கேட்டியா? இல்லை மாஸ்டர், நான் நீங்கள் கொடுத்துருப்பீங்க, நீங்கள் சொல்லின் செல்வர் இல்லையா, அதனால கொடுத்துருப்பீங்கன்னு நினச்சி கேட்டேன். அவர் என்ன இன்னும் கொடுக்கலன்னு சொன்னார். கொடுக்கட்டும் கொடுக்கட்டும், உங்கள் மாஸ்டரு உங்கள் மாஸ்டர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு அந்த ஃபைனான்சியர் நம்பிக்கையாக சொன்னார். இருந்தாலும் அதெல்லாம் எங்கள் மாஸ்டர் கொடுத்துருவாருன்னு சொல்லியிருக்கேன். என்ன மாஸ்டர் எப்போ கொடுக்குறீங்க, ரெடியா? ஆ சீக்கிரம் கொண்டு போய் கொடுங்க மாஸ்டர் அப்படின்னு சொன்னோன்னே விஜய் என்ன பண்ணுறாங்க, ஆ சரி நாங்கள் இப்போயே கூட கொண்டு போய் கொடுத்துட்றேன், அவர் எங்கே இருப்பார் அப்படின்னு கேட்க, இருங்க கேட்டு சொல்கிறேன்னு மறுபடியும் ஃபைனான்சியருக்கு கால் பண்ணுறாங்க சிந்தாமணி. அவர் நான் இப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படிங்கல, இல்லை எனக்கு ஃபுல் செக்கப்புக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு. ஓ ஃபுல் செக்கப், ம் இருக்கப்பட்டவன் என்ன வேணாலும் பண்ணலாம், ஏண்டி குந்தாணி நீனு தானடி இருக்கப்பட்டவ அப்படின்னு தானங்க தோணுது. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, சரி எந்த ஆஸ்பத்திரின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு அதே ஆஸ்பத்திரியை விஜயாவுக்கும் கால் பண்ணி சொல்லிடுறாங்க. சரி மாஸ்டர் நான் நீங்கள் வாங்க, நானும் இங்கே வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சரிங்க நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா சாட்சி கையெழுத்து போடணும் சிந்தாமணி, நீங்களும் பார்க்கணும்ல அப்படிங்கிறாங்க. நான் தான் ஆப்பு வைக்க போகிறதே, என்னையவே சாட்சியை கூப்பிடுறீங்களா மாஸ்டர் அப்படின்னு மனசில் நினச்சிட்டு கிளம்பி போகிறாங்க அந்த ஆஸ்பத்திரிக்கு. நம்ம விஜயாவும் மனோஜும் டே வாடா அங்கே போகணும் அப்படிங்கிறாங்க. அம்மா எதுக்கு மாட்டே பத்திரத்தை கொடுக்க வேணாமா, கொடுப்போம்மா மெல்ல கொடுப்போம், ஏண்டா பணத்தை கை நீட்டி வாங்கியிருக்கிறோம் வாங்கியிருக்கோம் யார் இல்லைன்னு சொன்னால் அதுக்காண்டி நமக்கு தான் வாங்கியாச்சுல்ல பணத்தை மெதுவாக கொடுப்பான். டே அப்படிலாம் சொல்லாதடா, அவன் ஃபைனான்சியரை பார்த்தாலே பயமாக இருக்குது, அப்புறம் வீட்டில் நடு கூடாரத்தில் வந்துட்டு எல்லாத்தையும் போட்டு உடச்சிருவாரு, தேங்காய் உடைக்கணும், அதுக்கப்புறம் என்ன ஆகும் உங்கள் அப்பனுக்கு தெரிஞ்சிடும், நம்ம கதை கந்தல்றா, நீ வாடா அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக கிளம்புறாங்க. முத்து பார்க்குறாரு, என்ன எலி எட்டு மலை வேட்டியோட போயிட்டு இருக்கே, புரியலையே, கை பெருசாக பேக்கெல்லாம் கொண்டு போகிற மாதிரி இருக்கு அப்படின்னு புலம்புறாரு மனசுல. அண்ணாமலை பார்க்குறாங்க, அப்பா என்னப்பா அம்மாவும் ஓடுகாலியும் எங்கேயோ போயிட்டு இருக்காங்க, விடுடா அவங்க எங்கே போனால் என்ன உனக்கு தேவையா அப்படிங்கிறாங்க. சரிப்பா இப்போ நானும் சவாரி கிளம்பலாமா? டே நான் உன்ட்ட நேற்றே சொன்னேனேடா. ஐயோ ஆமாலப்பா நீங்கள் சொன்னீங்கல்ல பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி போவோம் அப்படின்னு கூட்டி போகிறாங்க. ஏன்னா நாளைக்கு ஆஸ்பத்திரி கூட்டி போக சொல்லியிருக்காரு, அவருக்கு வந்து கொஞ்சம் நெஞ்சு வலிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லி அதனால கூட்டிக்கிட்டு போகிறாங்க. கரெக்டாக எங்கே போகிறாங்கன்னா அதே ஆஸ்பத்திரிக்கு தாங்க, அதே ஆஸ்பத்திரி அப்படியே போயிட்டு இருக்காங்க.
ஆஸ்பத்திரிக்கு போன கையோட இசிசி எக்கோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ணாமலைக்கு எல்லா பேரெல்லாம் எடுத்து கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் டோக்கன் போட்டுட்டு உட்காந்துருக்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி அந்த ரூமுக்குள்ளே கரெக்டாக விஜயா மனோஜ் எல்லாம் அங்கே போயிடுறாங்க. ம் வந்துட்டீங்களா, வாங்க வாங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி வந்துடுது. சிந்தாமணி இப்படி போகிறத பார்க்குறாங்க. என்ன சிந்தாமணி போறா அப்படின்னு முத்து பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே போன கையோட டீ வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. உள்ளுக்க உட்காந்துட்டு அவங்க போகிறாங்க. கூல்ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிறாங்க. ம் வாங்கிட்டு வரோம் அப்படிங்கிற அந்த கூல்ட்ரிங்க்ஸை வாங்கிட்டு உள்ளுக்க கதவை திறந்துட்டு போக அண்ணாமலையும் முத்தும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இவரோட டோக்கன் இருபத்தி நாலு அப்படிங்கிறதுனால. அதுக்கப்புறம் பார்த்துட்டே இருக்காங்க. உள்ளுக்க கதவு திறக்க கரெக்டாக சிந்தாமணி பார்க்குறாரு, மனோஜையும் பார்க்குறாரு. என்ன இது ஓடுகாலி திரியிறான், இதுக்குள்ள அம்மா இருக்கு. அப்பா இங்கே பாருங்கப்பா அம்மா இருக்காங்க. மனோஜ்பா, டே விடுடா, எதுக்காவது செக்கப்புக்கு வந்திருப்பா விடு. அப்பா என்னப்பா நீங்கள் இப்பெல்லாம் நினைக்கிறீங்க, அங்கே சிந்தாமணி போகுதுப்பா, எனக்கு ஒன்றும் புரியலே, நீ பேசாமல் இருடா அப்படிங்கிறாரு. ம் இது சரிப்பட்டு வராது, ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டா முத்துவுக்கு வந்து அது முழுசாக தெரியணும், அது வரைக்கும் சும்மா இருக்க மாட்டார். வேக வேகமாக நைஸாக என்ன பண்ணுறாரு, அப்படியே மெல்ல எந்திரிக்கிறாரு. கையை பிடிக்கிறாங்க அண்ணாமலை. உட்காரு, எங்கே போகிற? அப்பா இல்லைப்பா நான் போகணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு, நீ இருப்பா ப்ளீஸ்ப்பா, எனக்காக ஒரே ஒரு நிமிஷம் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மெல்ல போகிறாங்க. பார்த்தா கதவு அப்படி திறந்துட்டு வெளியில் கூல்ட்ரிங்க்ஸை கொடுத்துட்டு வெளியில் ஆள் வருது இல்லையா, அப்போ அந்த கதவு நல்லா சாத்துப்படலை, ஸ்க்ரீன் கிடக்குது. அதனால அப்படி என்னன்னு எட்டி பார்க்குறாங்க. ம் பரவாயில்ல குடிங்க குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த ஃபைனான்சியரு. அப்புறமா சிந்தாமணி இவங்க எல்லாருமே. அப்புறம் நான் காசு கொடுத்துட்டேன், நீங்கள் அதை நன்றி மறக்கக்கூடாது, பத்திரத்தை எடுத்துகிட்டு வந்தீங்களா அப்படிங்கிறாங்க. என்ன மாஸ்டர் ஆ இன்ன வரைக்கும் வச்சுட்டு இருக்கீங்க, கொடுக்க வேணாமா? இல்லை எனக்கு கொஞ்சம் பயமாகவே பக்கு பக்குன்னு இருக்கு, என் புருஷனுக்கு தெரியாமல் இதை செய்கிறேன், இந்த பத்திரத்தை வாங்கி வச்சுட்டு எதுவும் பண்ணிட மாட்டீங்களே அப்படின்னு சொல்ல, என்ன மாஸ்டர் எனக்கு தெரிஞ்சவர் தான் ஃபைனான்சியரு அப்படி இப்படின்னு சொல்ல, ம் பயமாக இருக்குது. என்ன மாஸ்டர் பணம் பல லட்சங்களை கொடுத்துருக்காரு, நீங்கள் என்ன இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்ல, இல்லை பணம் கொடுத்துருக்கீங்க தான் பல லட்சம் இல்லைங்களே, ஆனாலும் வீடு எத்தனை கோடி போகும் தெரியுமா, எங்கள் அம்மா விட்டு வீடு எங்கள் அப்பா விட்டு வீடு அப்படிங்கிறாங்க விஜயா. அதெல்லாம் ஒன்றும் நடக்காது மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க எடுங்க அப்படிங்கிறாங்க. விஜயாவுக்கு எடுக்குது மனசே வரல. தன்னோட ஹேண்ட்பேக்லேருந்து அந்த பத்திரத்தை எடுக்கிறாங்க. அப்படியே உயிர் தூக்கி போடுது முத்துக்கு. ஓடி போறாரு. அப்பா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை போய் உழுப்புறாரு. என்னடா இங்க பாருங்கப்பா, அம்மாவும் ஓடுகளையும் பத்திரத்தை கொண்டாந்து கொடுக்க போறாங்கப்பா. என்னடா சொல்ற? ஆமாப்பா. என்ன? அடா ஆமாப்பா, அவங்க பணத்தை கொடுத்து திருப்பிட்டு வந்துட்டாங்கப்பா அப்படின்னு சொன்னகையோட டக்குன்னு எப்படி நெஞ்ச பிடிக்கிறாரப்பா. உனக்கு ஒன்றும் இல்லையே? ஒன்றும் இல்லடா, வாடா போவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் போறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா விஜயா பத்திரத்தை எடுக்குது. எடுத்து அவர்கிட்ட கொடுக்க போறாங்க. ஓடி போய் அப்படியே பட்டார்னு பறிச்சிடுறாரு நம்ம தலைவர் முத்து. அப்படியே பார்க்குறாங்க. விஜயாவுக்கு தூக்கி வாரி போடுது. சிந்தாமணிக்கு அதை விட ஃபைனான்சியர் வேகமாக அந்த பத்திரத்தை பிடுங்க பார்க்குறாரு. ஆனாலும் முத்து பட்டார்னு பிடுங்கிடுறாங்க. என்னங்கடா நினச்சிட்டு இருக்கீங்க, எவன் விட்டு பத்திரத்தை எவன் வாங்குறீங்க அப்படின்னு சொல்ல உடனே ஓடுகாலி அந்த மனோஜ் இருந்துட்டு, டே குடுடா பத்திரத்தை குடுடா அப்படின்னு சொல்ல, என்ன பத்திரத்தை குடுறானா, நீ மட்டும்தான் ஒரு புள்ள தான் பிறந்திருக்கியா ஓவியமா, என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு கத்தையில அண்ணாமலை பார்க்குறாங்க விஜயாவை. விஜயாவுக்கு வயித்த கலக்குது. ஐயோ நம்ம புருஷன் என்ன பண்ண போறாரோ அப்படின்னுட்டு அண்ணாமலை பார்க்குறாங்க. ஏன் விஜயா நீ திருந்தவே மாட்டியா, இந்த பார்லர் அம்மா ஏதோ தப்பு பண்ணிட்டா அப்படின்னு அவளை கிழிச்சு கட்டுனியே, இப்போ என்ன பண்ற? புருஷனுக்கு தெரியாம ஒரு காரியம் பண்றியே, இதெல்லாம் உருப்படுற காரியமா? இல்லைங்க அது வந்துங்க ஒரே இடத்துல இருக்குமில்லங்க. எதடி ஒரே இடம்? பேங்க்ல இருக்கிறது நல்ல இடமா, இதோ இவன்ட்ட கொடுக்கறது நல்ல இடமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. இல்லைங்க அப்படிங்கல சிந்தாமணி வந்துட்டு, மாஸ்டர் என்ன மாஸ்டர் பணம் கொடுத்துருக்காருல, பத்திரத்தை வாங்கி கொடுங்க, இங்கே பார் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணியை ஓங்கி அறைய போகிற மாதிரி ஓங்குறாரு முத்து. மரியாதை, வயசுக்கு மரியாதை கொடுக்குறேன், என்ன எங்கள் வீட்டு விஷயத்தில் கண்ணுக்குள்ளே விரலை விட்டு ஆட்டி எதை மீன் பிடிக்கலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு, என்னது கண்ணுக்குள்ளே மீனா, ஆ கம்மா இல்லாத மீன் பிடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சிந்தாமணி பார்க்குது. சிந்தாமணி அப்பப்போ காமெடி பீஸ் ஆயிடுது. அண்ணாமலை என்ன பண்ணுறாங்க, மனோஜை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. முத்துவும் பதிலுக்கு அடிக்கிறாங்க. யாரோட பத்திரத்தை எங்கேடா கொடுக்குறீங்க, ஏன் விஜய் அப்படி பண்ணுற அப்படின்னு கத்துறாங்க. இங்கே பாருங்க அவர் பணம் கொடுத்துருக்காரு, இப்போ பேங்க்லேருந்து திருப்பிட்டு வந்திருக்கோம், அதுக்கு நம்ம கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. பார் நீ என்ன நினச்சாலும் சரி என்ன சொன்னாலும் சரி இந்த பத்திரம் உன் கைக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பத்திரத்தை எடுத்துக்கிட்டு அண்ணாமலை என்ன பண்ணுறாரு, வா முத்து அப்படின்னு கையை பிடிக்கிறாங்க. என்னங்க என்னங்க அப்படிங்கல ஃபைனான்சியர் என்ன பண்ணுறான், இங்கே பாருங்க மாஸ்டர் நான் சொல்லிட்டேன், பத்திரம் இப்போ என் கைக்கு வரல, உங்கள் பேரில் எல்லாத்துலேயும் நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், போலீஸ் வந்து கொத்தா அள்ளிட்டு போயிடும், உங்கள் கையில் விளங்க மாட்டோம் அப்படின்னு அவர் சொன்னோன்னே என்னங்க அப்படின்னு அண்ணாமலை காலில் விழுகுது. பத்திரத்தை கொடுங்கங்க ப்ளீ ப்ளீஸுங்க கொடுங்கங்கன்னு விஜயா கெஞ்சது. முத்துவுக்கே கொஞ்சம் இறக்கம் வருது. இங்கே பாருங்க இது இந்த மாதிரிலாம் காலில் விழுகாதீங்க அப்படிங்கிறாரு. டே இவ காலில் விழுகிறான்னா இறக்கப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு அப்படி காலை உதறி விட்டுட்டு போறாரு. பின்னாடியே வருது விஜயா, ஆனாலும் முடியாதுட்டு போயிடுறாங்க. இப்போ சிந்தாமணியை அந்த பைனான்சியர் என்ன பண்ணுறாங்க, இங்கே பாருங்கம்மா இதெல்லாம் சரியாக வராது, உங்களுக்கு நாளைக்கு மட்டும்தான் டைம், அந்த பத்திரம் எப்படியாவது என் வீட்டுக்கு வரணும், இல்லைன்னா நீங்கள் கம்பி எண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்படியே மனோஜும் விஜயாவும் நினச்சி பார்க்குறாங்க, நம்ம ஜெயிலில் கம்பி எண்ணணுமா, அதுக்கப்புறம் நீங்கள் லைனில் நின்று களி களி கிஞ்சி வாங்கி குடிக்கணும் ஜெயிலில் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே மனோஜ் நினச்சி பார்க்குறாங்க. ஜெயிலில் அப்படியே தட்டை எடுத்துட்டு சோறு வாங்கி திங்கிற மாதிரி வரிசையில், ஐயையோ அம்மா என்னம்மா எப்படியாவது கண்ணு முழிச்சாவது விடியறதுக்குள்ளே அந்த பத்திரத்தை எடுத்து ஆகணும் அப்படின்னு பிளானை போடுறாங்க. எடுக்கிறதா ஏன்டா மனோஜ் இந்த முத்து பயலுக்கு தெரிஞ்சு போச்சு, பத்திரத்தை நேரம் பத்திரமா எங்கே கொண்டு போய் சொறி இருக்கானோ தெரியலையே. ஆமாம்மா அவன் செஞ்சாலும் செய்வான், எங்கேம்மா சொருகுவேன், ஒருவேளை பனியனுக்குள்ளே போட்டுக்குவானா, ஆ ஜட்டிக்குள்ள போடுவேன், ஆளை பாரு போடா, எனக்கு எனக்குன்னு வந்து வாச்சிருக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இங்கே முத்துவும் அண்ணாமலையும் அம்மா அப்பா நம்ம வந்து செக்கப் பண்ணிட்டு போவோம்ப்பா. இல்லைடா எனக்கு வந்த நெஞ்சு வலியே போயிருச்சுடா, வாடா வீட்டுக்கு போவோம் அப்பா ப்ளீஸ்ப்பா அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இசிசி எக்கோவும் எடுக்க போகிறாங்க. எடுத்து பார்க்குறாங்க, ஹார்ட் பீட்டு அதிகமாக துடிக்குது, ஆனால் நார்மலாக தான் இருக்குது, பரவாயில்ல இந்த மாத்திரையை கண்டினியூ பண்ணுங்கன்னு கொடுத்துட்றாங்க. ரொம்ப thanks doctor அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. பரவாயில்லப்பா உங்கள் புள்ள ரொம்ப தங்கமான பிள்ளையாக தான் இருக்கீங்க, உங்களுக்காக துடிக்கிறாரே அப்படிங்கிறாங்க. என் புள்ள ஒன்று நல்லா தான் இருக்குது, ஆனால் ஒன்று தான் தருதலையாக போச்சு, அது அம்மா வளர்ப்பில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு சும்மா லெஃப்ட்டு ரைட்டு வாங்குறாங்க விஜயாவையும் மனோஜையும். என்ன வேணாலும் அடித்தாலும் நீ வாயே திறக்காதடான்னு ரெண்டு பேர் கூட்டு கலவாணிங்க பேசிட்டு போயிருக்குதுங்க மனோஜும் விஜயாவும். ஓகே ஃப்ரெண்ட் பார்க்கலாம், இப்படியும் போகலாம். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.